மதுரை தத்தநேரி மயான ஊழியர்களுக்கு தீபாவளி நலத்திட்ட உதவிகள். மதுரையின் அக்ஷய பாத்திரம் ட்ரஸ்டுக்கு குவியும் பாராட்டுகள். மதுரையின் தத்தநேரி மயானத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு மதுரையின் அக்ஷய பாத்திரம் ட்ரஸ்ட் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனையொட்டி மதுரையின் அக்ஷய பாத்திரம் ட்ரஸ்ட் நிறுவனர் நெல்லை பாலுவுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. மயான ஊழியர்கள் பொதுவாக ஏழை எளியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு நலத்திட்ட உதவிகளை பொதுநல அமைப்புகள் வழங்குவது வழக்கம். சற்று மாறாக மதுரை தத்தநேரி மயானத்தில் வைத்து மதுரையின் அக்ஷய பாத்திரம் ட்ரஸ்ட் மற்றும் அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பின் சார்பில் சுடுகாட்டில் உடல்களை எரிக்கும் புதைக்கும் மயானம் பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தத்தநேரி மயானத்தில் நடைபெற்றது. மயானங்களில் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்வது, குழி தோண்டுவது, உடல்களை எரிப்பது மற்றும் மயானத்தை பராமரிப்பது போன்ற பணிகளை செய்து வரும் மயான ஊழியர்கள், உதவியாளர்கள் உள்ளிட்ட 25 பேருக்கு மதுரையில் கடந்த 5 வருடங்களாக ரோட்டோரத்தில் உள்ள வறியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தினமும் 300 பேருக்கு மதிய உணவினை வழங்கி வரும் மதுரையின் அக்ஷய பாத்திரம் ட்ரஸ்ட் நிறுவனர் நெல்லை பாலு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இனிப்பு, வேஷ்டி, சேலை மற்றும் அரிசி நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நிகழ்வில் சமூக ஆர்வலர் இள அமுதன், மயான பதிவாளர்கள் வெங்கடேஸ்வரன், பாபு உட்பட பலர் பங்கேற்றனர். உதவிகள் வழங்கிய தன்னார்வலர்களுக்கு மயான ஊழியர்கள் நன்றி தெரிவித்தனர். உதவிகளை வழங்கிய மதுரையின் அக்ஷய பாத்திரம் ட்ரஸ்ட் நிறுவனர் நெல்லை பாலுவிற்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
இங்கே மேலாளராக பணிபுரிகிற வெங்கடேஷ் அவர் இருக்கிறார். ரொம்ப காலமாக எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிற ஹரி இங்கே நின்று கொண்டிருக்கிறார். மற்ற பெருமக்கள் எல்லாம் யூனிஃபார்ம்லையும் மற்றதிலையும் பெருமக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் அன்பின் அடையாளமாக ஒரு சிறிய இதுதான், ரொம்ப பெரிய இது இல்லை, இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு, நல்ல கால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நாளைக்கு காலை ஒரு 500 பேருக்கு காந்தி மியூசியத்திலே மதிய உணவு வழங்க இருக்கிறோம். அதே போல அடுத்த நாள் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி ஆகியவற்றை கொடுக்க இருக்கிறோம். இருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய மயானத்தில், மதுரை தத்தநேரி மயானத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிற பெருமக்களுக்கு இந்த அரிசியை வழங்கியும், இந்த நம்முடைய காஞ்சி மகா பெரியவா பெயரிலான இந்த அமைப்பின் மூலமாக வேஷ்டி, பெண்களுக்கு புடவை ஆகியவற்றை ஒரு ஸ்வீட் பாக்ஸு, ஒரு அந்த காஞ்சி பெரியவருடைய பிரசாதமும் உள்ளே இருக்கிறது. மகா பெரியவருடைய படத்தையும் உள்ளே வைத்து இதை வழங்கி கௌரவப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
ஒரு இது அரிசி மற்றும் ஸ்வீட், உடைகள், சேலை மற்றும் வழங்கிய அண்ணன் சாமி நெல்லை பாலு அவர்களுக்கு எங்களது மயான உதவியாளர் சார்பாகவும் மயான பணியாளர் சார்பாகவும் பதிவாளர் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போட்டோம்.
அப்புறம் வருது வராம போயிடும்.
போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நெல்லை பாலு, மதுரையின் அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் மற்றும் மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் என்கிற காஞ்சி பெரியவர் பெயரிலான அமைப்பை சார்ந்தவர். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு எல்லோரும் ஏழை எளியோருக்கு உடை, உணவு ஆகியவற்றை வழங்குவது வழக்கம். வழக்கம் போல எல்லோரும் கொடுத்து கொண்டிருப்பார்கள், நாங்களும் கொடுக்கிறோம். இருந்தாலும் இந்த ஆண்டு சற்று வித்தியாசமாக மதுரை தத்தநேரி சுடுகாட்டிலே பிணத்தை எரிக்கிற அந்த புனிதமான பணியை மேற்கொள்கிற பெருமக்கள் ஒரு 25 பேருக்கு அரிசி, உடை, நம்முடைய இனிப்பு மற்றும் மற்றவைகளெல்லாம் சேர்ந்து இங்கே வழங்குகிற ஒரு புனிதமான பணியினை இன்றைக்கு செய்தோம். எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த மாதிரி மக்களுக்கு எல்லாவற்றையும் துறந்து நாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்தை எட்டுகிற பொழுது நாம் ஒரு பிணத்தை பார்க்கவே பல பேர்கள் பிணம் என்று அச்சப்படுகிற காலகட்டத்தில் பிணத்தை எரித்து அவர்களை சொர்க்கலோகம் அனுப்புகிற ஒரு புனித பணியை ஆற்றி வருகிற இது மாதிரி நபர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுத்தான் இன்றைக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நிவாரணப் பொருட்களை வழங்கினோம். என் பக்கத்தில் நம்முடைய மதுரையினுடைய அற்புதமான சமூக ஆர்வலர் அமுதன் இருக்கிறார். அமுதனும் பல்வேறுக்கு பல்வேறு விதத்திலே உதவி கொண்டிருக்கிறவர். இன்றைக்கு இந்த பெருமக்களுக்கு நாங்கள் இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அந்த பொருட்களை வழங்கியதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நெல்லை பாலு, நிறுவனர், மதுரையின் அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் மற்றும் அனுஷத்தின் அனுகிரகம், மதுரை.